ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் விஜய் காவேரியோட ஃபேர் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம காவேரி வந்து அப்படியே கெத்தாக காரை ஓட்டின்னு அப்படியே ஓட்டினே வர டைமில் விஜய் வந்து சொல்லுவார், அடாடடடா அப்பா அருமையாக பிரமாதமாக ஓட்டுறோமா, வேறு லெவலுமானும் போது அதுக்கு காவேரி வந்து சொல்லும், ஃபேண்ட்டு ஷர்ட்டு போட்டுன்னு ஒரு 80 கிலோ ஈகோவை அப்படியே நேருக்கு நேர் நான் பார்க்குறேன்னும் போது, அப்படியா நானா ஈகோ பண்ணுறேன் உன் மேலே என்னும் போது, ஐயோ உங்களுக்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியாது, சரி காவேரி சரியாக ஓட்டுறியம்மா காரு வேறு லெவலுமானும் போது, நான்லாம் சின்னதுலேருந்தே காரை அப்படி ஓட்டுவேன் தெரியுமா. அப்போ விஜய் வந்து கேட்பார், யாரும்மா உனக்கு கார் கற்றுக் கொடுத்தது? எங்கள் அப்பா, என் ஊரில் இருக்கிறவங்க எல்லாம் எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. இல்லைம்மா இப்போ உனக்கு கல்யாணம் ஆன பிறகு உனக்கு யார் கற்றுக் கொடுத்ததுன்னு? யாரும் கற்று தரல, ஆர்வம் இருந்தால் மட்டுமே போதும், அதெல்லாம் நாங்கள் அடித்து தூள் கலப்புவோன்ட்டு அப்படியே காவேரி பேசின்னு வரும்போது விஜயில், அடி பாவி உனக்கு கார் ஓட்ட கற்றுக் கொடுத்ததுந்தே நானே தானடி, என்னையே மறந்துட்டியடின்ட்டு.